குழந்தை எது தூங்குது அந்த காலத்துல தொட்டில் தொட்டில் தொட்டில ஒரு கரெக்ட் கொடுத்துருப்பாங்க அது என்னது மாடு வெரி குட் மாடு அப்ப அசுவடி ஒன்னு ஒரா ஒன்னாவது நட்சத்திரம் பரணி எட்டாவது நட்சத்திரம் கிருத்திக மூணாவது நட்சத்திரம் ரோபி நாலாவது நட்சத்திரம் மிருக சிறுசம் அஞ்சாவது நட்சத்திரம் அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் மிருக சிறுசுக்கு மாடு போகுதுதான்

இப்பமாகறது மக நட்சத்திரம் வந்து ஆணி நட்சத்திரம் வந்து பெண்ணி இந்த ரெண்டும் சேர்ந்து பதினாறு நாடுகள் கூட்டி அதனால தான் யோனி கொடுத்த அஞ்சு தினம் தனம் மகேந்திரன் ஸ்ரீதீர்தம் யோனி தான் அஞ்சு இந்த அஞ்சாவது பாவங்கள் யோனிக்கின்ற

அடியென்னே ஏஜென்ட் மாரகல்ல இல்ல. அதுக்கு நம்ம ஊத்தனையை பார்த்து சுத்தறானே. அந்த நாங்க போற நட்சத்திரம். இstatusbarல நடக்கிறது சுத்தமா. என்ன

அம்மா அப்பதான் ஐயா எனக்கு வந்து எனக்கு என்ன நட்சத்திரம் நல்லா சொல்றேன் எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன பண்ணுவாரு இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்ப நான் இங்க இருக்க சொல்ல இப்போ நாங்க என்ன பண்ணுவேன்னா உத்தர நட்சத்திரத்துக்கு மாதுளா பழம் இந்த மாதா பழத்தை உத்திர நட்சத்திரத்துல ஐயப்பன் கருத்து

और बेटी है और बेटी जाए बेटी में से पौधा का पहले पास होते हैं मैंने आज ये लोग आते हैं बंदे को की बेटी में से पौधा होता है पास होते हैं आज और उसको पैसा कमाने की प्रक्रिया है फिर से लिया आज और उसको पैसा कमाने की प्रक्रिया है ना और ये करते हैं

ஒவ்வொரு விஷயத்த தெளிவா செஞ்சு வச்சிருக்காங்க நீங்க பரிதாபம் எப்பவுமே நீங்க எடுக்கும் போது இப்ப இந்த கூட்டம் எல்லாம் இருக்குதுங்களா இவங்களை வச்சு நீங்க ஒரு பரிகாரம் பண்ணிக்கணும் அவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் பண்றதுனால நான் அவரை பார்த்து சொன்னேன் சூரியன் தான் மகடம் ராஜகிரிகிடம் இன்னைக்கு அவருக்கு தலைவரை வச்சாங்க அப்ப உத்தர நட்சத்திரத்துல கடைராசி இருந்து அப்ப அவர் எந்த கலவை வச்சாரு சரி இந்த சட்டத்தை எந்த பார்க்கணும் இன்னைக்கு வந்த

எப்படி இதை சொல்றீங்க ஒண்ணுமே நான் தோறும் ஜோசிங்கன்னு சொல்லியேன் ஏன்னா அந்த அம்மா குடிச்ச தண்ணி மருந்து வேகமாக குடிக்கிற மாதிரி இருந்தது அப்போ ஆஸ்பத்திரி தான் போவாங்க கரெக்டுங்களாப்பா இதைத்தான் நம்ம அதை அப்படி சொல்லணும் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பரிகாரம் நடக்குது நாம ஜாதகத்தை கணிக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நிலைமை பார்த்து பாதி எடுத்துடணும் அவங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து ஜோசியும் கேட்டாங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் குறையினாலே அவர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் சம்பந்தப்பட்ட ஜெயில தான் அவர் பிறந்திருப்பாரு அவர் ராஜா மாதிரி வந்து உட்காராருன்னா அது ராஜாங்கிறது அரசாங்கம் அப்போ அவருக்கு நம்ம எப்படி சொல்லணும் ஒண்ணு பிரமோசனை பத்தி கேள்வியா இருக்கும் இல்ல அவர் ஊர் விட்டு ஊர் மாறுறாரு இல்ல அவர் ரிட்டையர்ட் ஆகி படம் வருதான்னு கேட்க வர்றாரு இந்த கேள்விகளை தான்